இனி வரக்கூடிய நாட்கள் எல்லாம் சிம்மராசி அன்பர்களுக்கு நல்ல நாட்களாக அமைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். நாம இப்போ ஆனி மாதம் முடிஞ்சு ஆடி மாதம் தொடங்கக்கூடிய நிலையில இருக்கோம். இப்போ வந்துட்டு சந்திர பகவான் வீட்டுக்கு சூரிய பகவான் வரக்கூடிய ஒரு அற்புதமான நிகழ்வு தான் ஆடி மாதமாக பார்க்குறோம். இந்த ஆடி மாதம் சிம்மராசி அன்பர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போகுது, இந்த ஆடி மாதத்துல நீங்க எந்த இறைவனை எப்படி வழிபட்டால் நன்மைகளை பெற முடியும், எந்த விஷயத்துல நீங்க கவனமா இருக்கணும், இது குறித்த முழுமையான தகவலையும் தான் உங்களுக்காக இந்த பதிவுல நாங்கள் சொல்லியிருக்கோம். இந்த பதிவு சிம்மராசி அன்பர்கள் நீங்கள் பயன்பெறும் வகையில் அமையும். அதனால ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சூரிய பகவான ராசி அதிபதியாக கொண்டிருக்கக்கூடிய சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்தின் கிரக நிலைகள் ஏற்படுத்தக்கூடிய நிலைகள் என்ன மாதிரியான மாற்றங்கள் எல்லாம் கொடுக்கும் அப்படிங்கிறத விரிவாக நாம பார்க்கலாம். சிம்மம் அப்படின்னு சொன்னாலே நம்ம தினமும் பார்க்குற ராசி பலனில் ஐந்தாவதாக வருது. சூரிய பகவான ராசி அதிபதியாக கொண்டிருக்கு. சிம்ம ராசிக்காரங்க சிங்கத்தை குறியீடாக கொண்டிருக்கிறதுனால சிங்கத்தின் குணாதிசயங்கள் நிறைய உங்ககிட்ட இருக்கும். அது எப்படின்னா, சிங்கம் எப்பவுமே எதை பற்றியுமே பெருசாக சிந்திக்காது, அது தூங்கிக்கிட்டே இருக்கும். அது போலதான் சிம்மராசி அன்பர்கள் நீங்களுமே. அதுக்காக சோம்பேறிகள் கிடையாது. அதிகமாக எந்த ஒரு விஷயத்தையும் போட்டு அலட்டிக்க மாட்டீங்க. ஒரு நிம்மதியாக இருப்பீங்க. இருக்கிறத வச்சு வாழணும் அப்படிங்கிற ஒரு நிம்மதி உங்ககிட்ட இருக்கும். பிறகு வருவது பிறகு பார்த்துக்கலாம், இப்போ என்ன நடக்குதோ அதுதான் வாழ்க்கை அப்படிங்கிறத உணர்ந்து வாழக்கூடியவங்க நீங்கள். பெருசாக எந்த ஒரு விஷயத்தையும் போட்டு குழப்பிக்க மாட்டீங்க. காட்டுக்கு ராஜா சிங்கம் அப்படிங்கிறது போலதான் சிம்மராசி அன்பர்களுமே தலைமை பண்பை விரும்பக்கூடிய நபர்களாக இருப்பீங்க. ஃபர்ஸ்டாக மட்டும்தான் வேட்டையாடும் திறன் கொண்டு இருக்கக்கூடியது இந்த சிம்மம். அதுபோல தான் தேவையற்ற விஷயத்தையுமே நீங்கள் பெருசாக போட்டு குழப்பிக்க மாட்டீங்க. தன்னோட எல்லைக்குள்ள இந்த சிங்கம் யாரையுமே அனுமதிக்காது. அதுபோல தாங்க இந்த சிம்மராசி அன்பர்கள் நீங்களுமே உங்களோட சுதந்திரத்தை யாருக்காகவும் எதற்காகவும் விட்டு கொடுக்க மாட்டீங்க. உங்களுடைய சிந்தனை, சொல், செயல் அப்படின்னு எல்லா விஷயத்திலுமே ஒரு வேகம் இருக்கு. அதுக்கான பலனையுமே கொஞ்சம் நீங்கள் உடனடியாக எதிர்பார்க்கக்கூடிய நபர்கள் தான். பின்னாடி இருந்துக்கிட்டு குறை கூற நபர்களை உங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. அது மட்டும் இல்லாமல் கூட இருந்துக்கிட்டே துரோகம் செய்கிறாங்க இல்லையா, அவங்கெல்லாம் உங்களோட வாழ்க்கையிலிருந்து நீங்கள் வெறுத்து ஒதுக்கவும் செய்வீங்க. தவறு செஞ்சால் மன்னிப்பீங்க, ஆனால் துரோகம் செஞ்சால் மன்னிக்கவே மாட்டீங்க. இப்படி பல நற்குணங்கள் சிம்மராசி அன்பர்கள்கிட்ட இருக்கு. எல்லோருக்குமே எல்லா விதத்திலுமே நன்மைகளை செஞ்சாலுமே உங்களோட வாழ்க்கையில வரக்கூடிய பிரச்சனைகளை தீர்க்க என்ன பண்றது அப்படிங்கிற குழப்பம் நிறையவே இருக்கும். இந்த குழப்பங்கள் தீர சூரிய பகவான் ராசி அதிபதி உங்களுக்கு அப்படின்னு சொன்னோம் இல்லையா. நீங்க வந்துட்டு நவ கிரகத்தில் இருக்கும் சூரிய பகவானை திங்கட்கிழமை அன்று நெய் தீபம் ஏற்றி வழிபட்டு வந்தீங்கன்னா உங்களோட வாழ்க்கையில வரக்கூடிய பிரச்சனைகள் தீரும். உங்களோட வாழ்க்கையில நல்ல முன்னேற்றங்கள் வரும். உங்களுக்கு சூரிய பகவான் மிகவும் பிடிக்கும் அப்படின்னா ஓம்கம் சூரிய பகவானை போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை மறக்காம மூன்று முறை பதிவிடவும் செய்யுங்க. சூரிய பகவான் அருளால் சிம்மராசி அன்பர்கள் உங்களோட வாழ்க்கையில எல்லா விதத்திலுமே நன்மைகள் பெற்று நலமுடன் வாழ வாழ்த்துக்களையும் சொல்லிக்கிறோம். உங்களுக்காக சூரிய பகவானிடம் நாங்கள் பிரார்த்தனையும் செஞ்சுக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் ஜாதக ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைக்கு சரியான இடத்துல தீர்வு பெறணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடர் நம்பர் இருக்குது. அந்த நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணி எளிய முறையில் அனைத்து விளக்கத்தையுமே பெற்றுக்கொள்ள முடியும். நாம இப்போ தொடர்ந்து ஆடி மாதத்தின் கிரக நிலைகள், இந்த சிம்ம ராசியில் இருக்கக்கூடிய மகம், பூரம், உத்திரம் இந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் என்ன மாதிரியான அமைப்பு கொடுத்துருக்கு அப்படிங்கிற விஷயத்தை விரிவாக பார்க்கலாம். முதல்ல சிம்ம ராசியில் இருக்கக்கூடிய மகம் நட்சத்திரக்காரங்களுக்கு பிறக்கும் ஆடி மாதம் நீங்க ரொம்பவுமே நிதானமா செயல்பட வேண்டிய ஒரு மாதம். நிறைய போராட்டங்களை சந்திக்க வேண்டிய சூழ்நிலை வரும். அதனால கவனமாக தான் எந்த ஒரு விஷயத்தையுமே நீங்க செயல்படுத்தணும். ஜென்ம ராசிக்குள்ள கேதுவும் செவ்வாயும் சஞ்சாரம் செய்கிறாங்க. இதன் மூலம் உங்களுக்கு தேவையற்ற விஷயத்துல நிறைய குழப்பங்கள் வரும். லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் குரு பகவானால் உங்களுக்கு முன்னேற்றங்கள் வரும். எவ்வளவு பிரச்சனை வந்தாலுமே எதிர்கொள்ளக்கூடிய தன்னம்பிக்கை ஆற்றல் இருக்கும். உங்களுக்கு தேவையான உதவிகள் தக்க சமயத்துல உங்களை வந்து சேரும். தொழில் விஷயத்திலையும் சரி, வியாபாரத்திலையும் சரி, நீங்க துணிஞ்சலா நல்ல ஒரு தைரியமா மேற்கொள்ளக்கூடிய அனைத்து விஷயத்திலையுமே லாபத்தை பெற முடியும். குரு பகவானோட பார்வை அப்படிங்கிறது மூணு ஐந்து ஏழு இந்த மூன்று இடங்களுக்கும் உண்டாகிறதுனால பிரச்சனைகள் வந்தாலுமே அதை எதிர்கொள்ளக்கூடிய சக்தி அதிகரிக்கும். தொழில் அதிபர்களுக்கு பணியாளர்களின் ஆதரவு இப்போ நல்ல ஒரு ஒத்துழைப்பு கொடுக்கக்கூடிய வாய்ப்பு. உங்களுடைய பிள்ளைகளால் பெருமை அதிகரிக்கும். குழந்தை பாக்கியத்திற்காக காத்திருந்தவங்களுக்கு நல்ல தகவல் இந்த மாதம் வந்து சேரும். திருமண வயதில் உள்ளவங்களுக்கு தகுதியான வரன் கிடைக்கும். கணவன் மனைவிக்குள் ஏற்பட்டிருந்த பிரச்சனை விலகும். அதுவும் வந்துட்டு இந்த மாதம் வீடு வாங்கக்கூடிய முயற்சி வெற்றி வாய்ப்பை கொடுக்கும். உங்களோட பணியில இருந்த நெருக்கடிகள் இப்பொழுது சூரியனை கண்ட பனி போல விலகிடும். செவ்வாய் பகவானோட சஞ்சாரம் குடும்பத்துல தேவையில்லாத பிரச்சனைகளை ஏற்படுத்தலாம். அனுசரிச்சு போனா நன்மைகளை நீங்க பெறலாம். உங்களோட வார்த்தைகளை நீங்க கவனமா இருக்கிறதும் வரவு செலவுல எச்சரிக்கையா இருக்கிறதும் கட்டாயமா இந்த மாதம் தேவைப்படுற ஒரு விஷயம். கவனமா இந்த ரெண்டு விஷயத்திலையுமே நீங்க இருக்கணும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்பு விஷயத்துல அக்கறை காட்டணும். விவசாயிகள் முயற்சிகள் மேற்கொள்ளும் பொழுது எல்லாமே சரியா இருக்கா அப்படின்னு உங்களோட வேலை விஷயத்துல கவனமா செயல்பட்டா நன்மைகளை பெற முடியும். இந்த மாதம் வரக்கூடிய தடை தாமதம் விலக நீங்க விநாயகர் பெருமானை வழிபட்டு வருவதன் மூலம் சங்கடங்கள் அனைத்தும் நீங்கும். வரவேண்டிய பணம் தக்க சமயத்துல வந்து சேரும். அதன் பிறகு சிம்ம ராசியில் இருக்கக்கூடிய பூரம் நட்சத்திரக்காரங்களுக்கு முயற்சியால் வெற்றி அடையக்கூடிய ஒரு சிறப்பான மாதம் உங்களுக்கு. ஏன்னா இருபத்தி ஏழாம் தேதி வரைக்குமே சுக்கிர பகவான் பத்தாம் இடத்துல சஞ்சாரம் செய்கிறாரு. இதனால செலவு வேணா கொஞ்சம் அதிகரிச்சு காணப்படும். வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க முதலீடு செய்யறதா இருந்தா கையில இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு பொருளை அடகு வைத்து பணம் தேடக்கூடிய ஒரு வாய்ப்பு. வரவேண்டிய பணம் கொஞ்சம் இழுபறியா இருக்கும். அதன் பிறகு நிலைமை எல்லாமே சரியாயிடும். உங்களுக்கு தேவைப்படும் பொழுது தேவையான உதவிகளுமே கிடைக்கும். இந்த மாதம் முழுவதுமே கேது பகவானோட சஞ்சாரம் எதிர்மறையா இருக்கிறதுனால உங்களோட மனதுல குழப்பம் ஏதாச்சும் இருந்துகிட்டே இருக்கும். ஏதாவது விஷயத்தை போட்டு குழப்பிக்கிட்டே இருப்பீங்க. அதுவும் ஒரு சிலருக்கெல்லாம் இந்த ரத்த சம்பந்தப்பட்ட நோய்கள் ஏற்பட்டு பயமுறுத்தலாம். கவனமா உணவு உணவு விஷயத்துல இருங்க. சின்ன உடல் பாதிப்பாக இருந்தாலும் உடனடியாக மருத்துவரை அணுகிறது நல்லது. லாபஸ்தானத்தில் குரு பகவானோட சஞ்சாரம் வரும் பொழுது வருமானம் அதிகரிக்கும். வாழ்க்கை துணையின் ஆதரவு பக்க பலமா இருக்கும். தன குடும்பஸ்தானத்தில் செவ்வாயோட சஞ்சாரம் குடும்பத்துல பிரச்சனைகளை உருவாக்கலாம்.
வரவு செலவுலையுமே நெருக்கடி வரலாம், கவனமாக இருக்கணும். வருமானம் அப்படி வந்தாலுமே ஏதாவது ஒரு வகையில் செலவு வந்துக்கிட்டே இருக்கும். குடும்பத்தில் இருக்கிறவங்க உங்களை புரிஞ்சிக்காம ஏதாவது பேசி சண்டை சச்சரவுகளை இழுக்கலாம். அதனால உங்களோட வார்த்தைகளையுமே நிதானத்தை நீங்கள் கடைபிடிக்கணும். ஒப்பந்தம் பத்திரம் கையெழுத்து போடுற நிலை வந்துச்சுன்னா கையெழுத்து போடுறதுக்கு முன்னாடி அதில் இருக்கிறதெல்லாம் சரியாக இருக்கா அப்படின்னு படித்து பார்த்துட்டு கையெழுத்து போடுங்க. அதே போல் தனியார்கிட்ட யார்ட்டையாச்சும் நீங்கள் கடன் வாங்குறதா இருந்தால் விழிப்புணர்வோடு செயல்படணும். ராசிநாதன் விரயஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்யறதுனால இந்த மாதம் முழுவதுமே நீங்கள் நிதானமாக செயல்பட்டால் நன்மைகளை பெற முடியும். முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் சரியாக செய்கிற ஒவ்வொரு விஷயத்திலுமே நன்மைகளை பெற முடியும். எவ்வளவு முயற்சி போடுறீங்களோ அவ்வளவு முன்னேற்றத்தையும் அடைய முடியும். வரக்கூடிய பிரச்சனை காரிய தடைகள் விலக நீங்கள் லட்சுமியை வழிபட்டு வந்தால் நன்மைகள் பலவும் உங்கள் வந்தடையக்கூடிய வாய்ப்பை பெற முடியும். அதன் பிறகு சிம்மம் ராசியில் இருக்கக்கூடிய உத்திரம் ஒன்றாம் பாதம் கொண்ட உங்களுக்கு இந்த ஆடி மாதம் கொஞ்சம் போராடி வெற்றி பெற வேண்டிய மாதம் தாங்க. ஏன்னா பன்னிரெண்டாம் இடத்துல ராசிநாதன் சஞ்சாரம் செய்யறதுனால உங்களுக்கு பல வகையிலுமே செலவு ஏற்படும். செலவிற்கேற்ற வருமானம் இருக்காது. அதற்காக கடன் வாங்கி செலவு செய்ய வேண்டிய சூழ்நிலை வரும். வியாபாரிகள் கணக்கு வழக்க சரியா வச்சுக்கோங்க. இல்லைன்னா வழக்கு அபராதம் கட்ட வேண்டிய நிலை கூட வரலாம். அரசியல்வாதிகளுக்கு எதிர்மறையான மாதம் இந்த மாதம். தலைமையிடம் தொண்டர்கள் கிட்ட அதிருப்தி ஏற்படலாம். ஜென்ம ராசிக்குள்ள சஞ்சரிக்கும் கேது தேவையில்லாத குழப்பத்தை ஏற்படுத்துவாங்க. நீங்க யாரையுமே கண்ணை மூடிட்டு நம்பாதீங்க. நண்பர்கள், தெரிஞ்சவங்க, கூட இருக்கிறவங்க அப்படின்னு யாரா இருந்தாலுமே நீங்க பேசும் பொழுது கவனமா பேசணும். எந்த விஷயத்தையுமே யாரையும் நம்பி சொல்லாதீங்க. மாத தொடக்கத்துல புதன் வக்கரமா இருந்தாலும் இருபத்தி அஞ்சாம் தேதியிலிருந்து அடுத்த மாதம் மூன்றாம் தேதி வரைக்குமே லாபஸ்தானத்துல புதன் பகவான் சஞ்சாரம் செய்யறதுனால எதிர்ப்புகளை தாண்டி நன்மைகளும் உண்டாகும். எதிர்பார்ப்பு பூர்த்தியாகக்கூடிய வாய்ப்பையுமே பெறுவீங்க. குரு பகவான் லாபஸ்தானத்துல சஞ்சாரம் செய்யறதுனால எவ்வளவு பிரச்சனை வந்தாலுமே அது எல்லாமே சமாளிக்கக்கூடிய அளவிற்கு தன்னம்பிக்கை, தைரியம், ஆற்றல் அதிகரிக்கும். உங்களோட வேலையில் இருந்த பிரச்சனைகள் அதிகாரியின் உறுதுணையோடு முடிவிற்கு வரும். உங்கள் வேலைக்கும் முயற்சிக்கும் உங்களோட வாழ்க்கை துணையோட ஆதரவு பக்கபலமா இருக்கும். கூட்டு தொழிலில் ஈடுபட்டிருக்கிறவங்களுக்கு முன்னேற்றம் வரும். பூர்வீக சொத்தில் ஏற்பட்டிருந்த பிரச்சனை முடிவிற்கு வரும். கோவப்படுறதை மட்டும் நீங்க குறைச்சிக்கோங்க. எடுத்துமோ கவுத்துமோன்னு எந்த ஒரு வேலையும் செய்யாதீங்க. முன்பின் யோசிச்சு எல்லாம் சரியா வருமானு சிந்தித்து செயல்பட்டா நீங்க இந்த மாதம் நன்மைகளை பெறலாம். எல்லா விதத்திலுமே நீங்க நன்மைகளை பெற காலையில எழுந்த உடனே சூரிய பகவானை வழிபட்டு வருவதன் மூலம் உங்களோட வாழ்க்கையில ஏற்படும் சங்கடங்கள் அனைத்தும் உங்களை விட்டு விலகும். இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த ஆடி மாதத்துல வரக்கூடிய ஆடி அமாவாசை தினத்துல உங்களோட முன்னோர்களுக்கு மறக்காம தர்ப்பணம் செஞ்சுட்டு வாங்க. இந்த ஒரு வழிபாடுமே சிம்மராசி அன்பர்களுக்கு வாழ்க்கையில ஏற்றம் தரக்கூடியதா இருக்கும். மற்ற மாதத்துல வரக்கூடிய அமாவாசையை விடவே ஆடி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க ஒரு ஏற்ற மாதமா பார்க்கப்படுது. இந்த மாதம் கட்டாயம் இந்த ஒரு விஷயத்தை தவறாம செய்யுங்க. உங்களோட குடும்பம் மற்றும் வாழ்க்கையில ஏற்படக்கூடிய சுப காரிய தடை விலகி நல்ல ஒரு முன்னேற்றம், தொழிலில் வரக்கூடிய பிரச்சனையிலிருந்து விலக்கு பெறக்கூடிய அமைப்பு, இது எல்லாமே நீங்க பெற முடியும். சிம்மராசி அன்பர்களுக்கு உங்களோட முன்னோர்களின் பரிபூரண ஆசியும் கிடைக்கக்கூடிய ஒரு மாதமா இந்த ஆடி மாதம் பார்க்கப்படுது. தவறாம ஆடி அமாவாசையில உங்களோட முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செஞ்சிடுங்க.
அது மட்டும் இல்லாமல் சிம்மராசி அன்பர்கள் ஆடி அமாவாசையில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்யறது மட்டும் இல்லாமல் ஆடி அமாவாசை மற்றும் ஆடி பௌர்ணமி இந்த ரெண்டு தினங்கத்திலையுமே உங்களோட குலதெய்வ வழிபாடை மேற்கொண்டீங்கன்னா நன்மைகள் பல மடங்கு அதிகரிக்கும். உங்களோட குலதெய்வத்தின் பரிபூர்ண அருளும் கிடைக்கக்கூடிய அமைப்பை ஆடி அமாவாசை மற்றும் ஆடி பௌர்ணமி ஏற்படுத்தும். என்ன சிம்மராசி அன்பர்களே, இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்களோட நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் சிம்மராசியாக இருந்தால் அவங்களுக்கும் இந்த பதிவை ஷேர் பண்ணுங்க. நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் உடனுக்குடன் உங்களை வந்தடையும். தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நேயர்களே. நன்றி, வணக்கம்.